அன்பு மாணவ செல்வங்களே, நாம் மெத்த படித்து விட்டோம். எனக்கு அரசாங்க வேலை கிடைக்கவில்லை என அரசாங்கத்தை குறை கூற வேண்டாம். ஏனென்றால் நாம் அதற்கு தகுதியானவர்களா? நமக்கு அந்த வேலை பெற நீங்கள் என்ன முயற்சி செய்தீர்கள் என்பதை முதலில் நீங்கள் முடிவு செய்யுங்கள். ஒரு வருஷத்துக்கு 1000 பேர் மாவட்ட ஆட்சித்தலைவராக ஆகிறார்கள். வருஷம் வருஷம் ரெக்ரூட்மெண்ட் நடக்குது. நீங்களும் மாவட்ட ஆட்சித்தலைவராகலாம். ஒரு மாவட்டத்தை முழுவதும் கண்காணிக்கக்கூடிய உங்கள் பொறுப்பில் மத்திய மாநில திட்டங்கள் அனைத்தும் செயல்பட, உங்கள் மாவட்டத்தை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல, உங்கள் மாவட்டம் என ஏன் கூறுகிறேன் என்றால், தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களும், ஏன் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களும் நமது மாவட்டங்களே. கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரையிலும், அருணாச்சல பிரதேசத்திலிருந்து குஜராத் வரையிலும் நாம் ஒரு இந்திய ஜனநாயக நாட்டில் வசிக்கிறோம் என்பதை மறந்துவிட வேண்டாம். IAS என்பது இந்திய நாட்டில் மாவட்ட ஆட்சித்தலைவராக செயல்பட இந்த IAS தேர்வில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும். IAS தேர்வில் வெற்றி பெற வேண்டுமெனால், வெற்றி பெற்றால் நீங்கள் ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவராக செயல்படலாம். மாவட்ட ஆட்சித்தலைவராக செயல்பட்டால் நீங்கள் என்ன செய்யலாம், என்னென்ன வேலை உங்களுக்கு இருக்கிறது, எந்தெந்த திட்டங்களை செயல்படுத்த முடியும் என்றால், நீங்கள் என்னைக்கு டிபார்ட்மெண்ட்டில் என்டர் ஆகிறீங்களோ அதிலிருந்து உங்களுடைய பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். இன்றைக்கி இந்த மாவட்டத்துக்கு போடுவாங்க, அடுத்த அடுத்த மாவட்டம், அடுத்த அடுத்த மாவட்டம், அடுத்து ஒரு ஸ்கீமுக்கு போட்டுருவாங்க, அல்லது ஒரு டிபார்ட்மெண்ட்டை சீர்திருத்த போட்டுருவாங்க. அடுத்து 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 நீங்கள் உங்களுடைய திறமை திறம்பட சுத்தமாக திறமையாக செயல்பட்டால் அடுத்தடுத்த நிலைக்கு நீங்கள் சென்று கொண்டே இருக்கலாம். இதற்கு என்ன தகுதி வேண்டும்? ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆவதற்கு என்ன தகுதி வேண்டும்?
தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களின் மகனாக வேண்டுமா, அல்லது மாநில அமைச்சர்களின் மகனாக வேண்டுமா, அல்லது எம்எல்ஏ எம்பி அவர்களின் மகனாக வேண்டுமா, அல்லது திராவிட முன்னேற்றக் கழகம் அல்லது அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாவட்ட செயலாளர் அல்லது ஒன்றிய செயலாளரின் மகனாக வேண்டுமா என ஒரு டஜன் கேள்விகள் உங்கள் மனதில் ஓடிக்கொண்டிருக்கின்றன. இந்த தகுதியெல்லாம் பத்தாது. அதே மாதிரி கோடிக்கணக்கில் சொத்து வேண்டுமா? தாத்தா காலத்தில் இருந்தால் அது அப்பா சம்பாதித்த சொத்து வேண்டுமா? அதெல்லாம் ஒரு தகுதியே அல்ல. நீ 100 கோடி, நீங்கள் 1000 கோடி சொத்து வச்சிருந்தாலும் சரி, அல்லது மத்திய மாநில அரசாங்கத்தின் அமைச்சர் மகனாக இருந்தாலும் சரி, எம்எல்ஏ மகனாக இருந்தாலும் சரி, ஒரு மாவட்ட செயலாளரின் மகனாக இருந்தாலும் நீங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆக முடியாது. புரிகிறதா? அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பட்டம் படித்திருந்தால் போதும். BA, MA, BSc, BE, MBBS, BVSc, agri, இது மாதிரி எந்த துறையிலும் ஒரு பட்டம் பெற்றிருந்தால் அதுதான் எலிஜிபிலிட்டிங்கிறான். அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் முறையாக 10th, +2, அடுத்து டிகிரி, இந்த கேட்டகரியில் நீங்கள் கம்ப்ளீட்டாக முறைப்படி படித்து ஒரு டிகிரி வாங்கியிருந்தால் போதும். வேணா அடிஷனல் வேணா இன்னொரு பிஜி படிச்சுக்கோங்க. பிஜி வந்து தேவையில்லை. தேவை என்றால் நீங்கள் படித்துக் கொள்ளுங்கள். ஒரு டிகிரி மட்டும் இருந்தாவோ போதும், நீங்கள் ஐஏஎஸ் ஆகலாம், ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆகலாம். என்னங்க, நான் ஃபோர்த்து குரூப்பே பாஸ் பண்ண முடியல, நான் தடுமாறிக்கிட்டு இருக்கிறேன், ஒரு 10வது ஸ்டாண்டர்டுக்கு நம்ம படித்து பாஸ் பண்ண முடியல அப்படின்னா இதெல்லாம் சாக்கு போக்கு நிறைய பேர் சொல்லி கொண்டிருக்கலாம். இதுவல்ல முறை. வருடத்திற்கு ஒரு முறை குறைந்தது ஒரு 1000 பேர் மத்திய அரசினால் UPSC, Union Public Service Commission வருடம் வருடம் நடத்துகிறது. அதெல்லாம் எந்த ஒரு சுணக்கமும் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 900 சில்லற போஸ்ட் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனில் ஐஏஎஸ்க்கு 900 சில்லற பேர் வருஷம் வருஷம் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கு என்ன கிரிட்டேரியா, என்ன சப்ஜெக்டு, என்ன சிலபஸ்ஸு, இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். Union Public Service Commission of India வருஷம் வருஷம் ஐஏஎஸ், ஐஎஃப்எஸ், ஐபிஎஸ் போன்ற தேர்வுகளை நடத்தி கொண்டு தான் உள்ளது. நீங்கள் பாஸ் பண்ண முடியல. காரணம் என்ன? முறையான சயின்டிஃபிக் அப்ரோச் இல்லை. சீச்சி இந்த பழம் புளிக்கும், நம்மளால் பாஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அதுக்கு அந்த ஏரியாவுக்கு போக மாட்டேங்கிறீங்க. டாக்டர் உமா, நமது மாவட்ட ஆட்சித்தலைவராக இருக்கிற உமா அவர்கள் செயல் மிகவும் திறமையாக உள்ளது. அவர் எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இப்போ ஐஏஎஸ் ஆகியிருக்காங்க. ஏன்னா இந்த தொழில் மீது அவருக்கு இருந்த ஒரு வெறி, நாமளும் மக்களுக்கு செய்யணும், நம் மக்களுக்கு நம்மளால் முடிந்த உதவிகளை செய்யலாம், நாட்டை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்ல நம்மால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்யலாம்னு செஞ்சிட்டு இருக்காங்க. அதனால் மற்ற மாவட்ட ஆட்சித்தலைவர்களை நான் குறையாக சொல்லவில்லை. நான் நாமக்கல் மாவட்டத்தை சார்ந்தவன் என்பதால் டாக்டர் உமா அவர்களை, உமா ஐஏஎஸ் அவர்களை பற்றி குறிப்பிடுகிறேன். தற்பொழுது தலைமைச் செயலாளராக இருக்கக்கூடிய திரு முருகானந்தம் அவர்கள் ஒரு தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர். ஒரு தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர் என்று தலைமைச் செயலராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் என்றால் அதற்கு காரணம் அவருடைய படிப்பு, அவர் எடுத்த முயற்சி. அவரும் ஐஏஎஸ் பாஸ் பண்ணிருக்கார். அவர் மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்திருக்கிறார். மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த பின்புதான் பின்னர் படிப்படியாக அடுத்த நிலைக்கு சென்று அடுத்தடுத்து பொறுப்புகளை பெற்று வெவ்வேறு துறைகளில் செயலாளராக இருந்து இன்று தலைமைச் செயலாளராக, தமிழகத்தின் தலைமைச் செயலாளராக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் இருக்கும் அனைத்து முடிவுகளுக்கும் பாலிசி மேக்கிங் இவர் தான். என்னதான் பொலிட்டீஷியன் இருந்தாலும் அந்த பொலிட்டீஷியனுக்கு பேக்ரவுண்ட் இருக்கிறது, என்ன நிதி நிலைமை இருக்குது, எது எது எந்த திட்டம் செயல்பட முடியும், எதுக்கிட்ட பப்ளிக் செயல்படாது, இதெல்லாம் இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது, இதெல்லாம் காம்ப்ளிகேட்டட் ப்ராப்ளம்ஸ், இதெல்லாம் பப்ளிக் இஷ்யூஸ் வரும், இதெல்லாம் நம்ம ஏன்னா அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவராக இருக்கும்போது ஒரு கிராமத்தில் ஆட்சி ஒரு தலைவராக இருந்தாலே அந்த கிராமத்தில் பல்வேறு வகையான பிரச்சனைகள் இருக்கும்.
ஒரு பிரசிடெண்ட்டை, ஊராட்சி மன்ற பிரசிடெண்ட்டை இருக்காங்கன்னாவே அந்த பிரசிடெண்ட்டு பல வகைப்பட்ட பிரச்சனைகளை அந்த கிராமத்தில் சந்திக்க வேண்டியிருக்கும். ஒரு கிராமத்தில் கிட்டத்தட்ட நாமக்கல்ல 322 பஞ்சாயத்து இருக்குது, 15 ஊராட்சி ஒன்றியம் இருக்குது. அது இல்லாமல் பேரூராட்சிகள், நகராட்சிகள், மாநகராட்சி. மாநகராட்சி ஒன்று தான், நகராட்சிகள் இருக்குது, பேரூராட்சிகள் இருக்குது, கிராமங்கள் இருக்குது. இவை அனைத்தும் பார்க்க வேண்டிய பொறுப்பு அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு இருக்கிறது. நீங்களும் முயன்றால் மத்திய மாநில அரசுகளினுடைய அனைத்து திட்டங்களுக்கும் நீங்கள் தான் பொறுப்பு. உங்கள் மூலம்தான் அந்த திட்டம் செயல்பட முடியும். நீங்கள் தலைவராக இருந்து ஒவ்வொருத்தருக்கும் இந்த வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லி கிராமத்திலிருந்து, நகரத்திலிருந்து, பேரூராட்சியிலிருந்து, மாவட்டத்திலிருந்து அந்தந்த பிடிஓஸ் மூலமோ அந்தந்த தாசில்தாரர் மூலமோ அந்த செயலை சென்ட்ரலைசேஷன், டீசென்ட்ரலைசேஷன் சொல்லுவாங்கள்ல, டீசென்ட்ரலைஸ் பண்ணி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை கொடுக்குறீங்க. அந்த வேலையை அவர்கள் செய்து முடிக்கிறார்கள். சரியாக செய்கிறார்களா இல்லையா என்பதை கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு தான். இதில் ஒரு ரூபா தப்பு நடந்தாலும் அது முழு பொறுப்பு நீங்கள் தான். இந்திய முழுமைக்கும் எவ்வாறு குடியரசுத் தலைவர் பொறுப்பேற்கிறாரோ, தமிழகத்திற்கு முழுவதும் நம் கவர்னர் என்பவர் பொறுப்பேற்கிறாரோ, அதுபோல் இந்த மாவட்டத்தின் புவியியல் எல்லை, பவுண்டரிஸ், ஃபுல் சாவரன்டி பவர் உங்களுக்கு தான் இருக்குது. நீங்கள் தான் இதுக்கு முழு அத்தாரிட்டி. மற்றவங்கெல்லாம் ஒரு 5 வருஷத்துக்கு வருவாங்க, போயிடுவாங்க. ஆனால் நீங்கள் தான் மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் இதற்கு முழு பொறுப்பு, நிலையான அதிகாரி நீங்கள் தான். நீங்களும் படித்தால் ஐஏஎஸ் ஆகலாம், கலெக்டர் ஆகலாம். முறையாக படிங்க, சிலபஸ் எடுத்து வச்சுக்காங்க. ப்ரிலிமினரி எக்ஸாம் இருக்குது, மெயின் எக்ஸாம் இருக்குது, அடுத்து பர்சனல் இன்டர்வியூ இருக்குது. முடியாதுன்னு நீங்கள் தட்டி கழிக்க வேண்டாம். இப்போ பாருங்கள், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இன்றைக்கி தினத்தந்தி பேப்பர் 24/8/24 தினத்தந்தி பேப்பரில் வந்திருக்கு. தமிழகத்தின் முதல் பார்வையற்ற ஐஏஎஸ் அதிகாரி பெரம்பலூர் மாவட்டத்தில் சப் கலெக்டராக இருக்காங்க. அவர் பார்வையற்ற மாற்றுத்திறனாளி சப் கலெக்டராக இருக்கார். பார்வையற்றவரே ஒரு மாற்றுத்திறனாளி ஒரு சப் கலெக்டர் ஆயிருக்கும் போது நீங்களே ஆகக்கூடாது. உங்களுக்கு என்ன?
We are not mentally handicap அப்படிங்கிற வார்த்தை நான் அடிக்கடி யூஸ் பண்ண வேண்டியது. ஏன் சொல்கிறேன்னா, நம்ம நல்லா தான் இருக்கோம். படிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன? மற்றவர்களை குறை சொல்லக்கூடாது. நீங்களும் நினைத்தால் அரசு அதிகாரி ஆகலாம், ஈவன் ஐஏஎஸ் ஆகலாம். புரிகிறதா? முறையாக படியுங்கள், படித்து அரசு அதிகாரி ஆகுங்கள். இந்த நாட்டை, உங்கள் வீட்டை, நம் கிராமத்தை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல அரசு அதிகாரிகளால் தான் முடியும். நீங்களும் படியுங்கள், முறையாக படியுங்கள். நீங்களும் ஐஏஎஸ் ஆகலாம். இந்த நாட்டை திருத்த முன்னேற்ற பாதைக்கு முன்ன கொண்டு செல்ல நாமும் சேர்ந்து ஒத்துழைப்போம். உங்களால் முடியும் ஐஏஎஸ் ஆவதற்கு. நீங்களும் ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆகலாம். முயலுங்கள், கனவு காணுங்கள் என அப்துல் கலாம் சொன்னது போல நீங்களும் கனவு காணுங்கள். அது போலி கனவாக இருக்கக்கூடாது, நிஜ கனவாக இருக்க வேண்டும். உங்களுக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கணும். கலெக்டர் ஆகணும்னா சும்மாலாம் எதுவும் இல்லை. அது இப்போ கலெக்டர் ஆயிருக்கெல்லாம் ஒன்றும் வேறு கிரகத்துல இருந்தாலும் வரல. உங்களுக்கு ஓடுற அதே ரத்தம் தான் உங்களுக்கு இருக்க, அவங்க இருக்கிற அதே மூளை தான் உங்களுக்கு இருக்கிற அதே இது தான் அவங்களுக்கு இருக்குது. நான் சொன்ன எந்த முகவரியும் எந்த ஒரு இதுவுமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாது. உங்களுடைய மூளை, உங்களுடைய செயல்பாடு, உங்களுடைய திறமை தான் உங்களை ஐஏஎஸ் ஆக்கும். நீங்களும் முயன்றால் ஐஏஎஸ் ஆகலாம் என உங்களுக்கு அன்பான வேண்டுகோள் விடுக்கிறேன். நன்றி, வணக்கம்.